அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனைய நமஹ, குருங்கமுனைய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ மாயக்கூத்த சுவாமினே நமோ நமஹ. இன்று கலியப்தம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து, சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, பசலி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி நான்கு, கொல்லம் வருஷம் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் வருஷருது சிம்ம ஆவணி மாதம் ஐந்தாம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தேய்பிறை த்விதியை இரவு மணி எட்டு முப்பத்தொம்போது வரைக்கும் இருக்கு. அதன் பின் திருதியை. சதயம் நட்சத்திரம் காலையில் ஆறு இருபத்தொம்போது வரைக்கும் இருக்கு. அதன் பின் பூரட்டாதி. அமிர்த சித்த யோகமான ஒரு அருமையான நல்ல நாள் இன்றைக்கு. சுகநாம யோகம், தைத்துல கரணம். இன்றைய அகசு நாழிகை முப்பது நாற்பத்தி ஐந்து, தியாஜியம் நாழிகை பதினைந்து ஐம்பது. இன்றைய ஸ்ரார்த்த திதி ஆவணி மாதம் தேய்பிறை திதியை. நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய சிம்மலக்ன இருப்பு நாழிகை நான்கு, வினாழிகை இருபத்தி ஐந்து. இன்றைய சூரிய உதயம் சென்னை சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில செவ்வாய் குரு, கர்க்கடக ராசியில புதன், சிம்ம ராசியில சூரியன் சுக்கிரன், கன்னியா ராசியில கேது, கும்ப ராசியில சந்திரன் சனி வக்ர நிலைமையில, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று இரவு மணி பதினொன்னு பதினேழுக்கு மீன ராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா யோகமான அதிர்ஷ்டமான நல்ல பலன்கள் இன்றைக்கு நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். அது மாதிரி சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் திட்டமிட்டபடி நல்லபடியா நமக்கு நடைபெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். சுபகாரிய செலவுகள் நடக்கும். பொதுவா இன்றைய நாளை நம்ம எடுத்தோம்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம், மனசுல இருக்கக்கூடிய ஒரு குழப்பங்கள் எல்லாமே நமக்கு விலகும். பொதுவா எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலுமே அதுல வந்து ஒரு தீர்க்கமான முடிவுக்கு நம்மளால இன்னைக்கு வர முடியும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுடன் இருக்க இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். அனைத்து வகையிலும் நன்மைகள் ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு மன திருப்தி நமக்கு உண்டாகும். தெய்வ அனுகூலம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குங்க. தொழில் உத்தியோகம் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப உள்ளபடியே ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணம் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. முன் அதாவது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேரும் ஒன்பதாம் இடத்தை பார்த்துடுறாங்க.
ஐந்து குடையவரான சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது ரொம்ப சிறப்பு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலக புதிய வாய்ப்புகள் நமக்கு நல்லபடியா கிடைக்கும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள்ல சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா பார்த்து செய்யறது நமக்கு நல்லது. புதிய முயற்சிகள்ல ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் கவனத்தோட ஈடுபடணும். அது மாதிரி ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப கவனமா வாக்கு கொடுக்கணும். நம்மளால முடிஞ்சா மட்டும்தான் வாக்கு கொடுக்கணும். அது மாதிரி உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருங்க. புதிய முதலீடுகள் செய்யும் போதெல்லாம் தீர ஆலோசனை பண்ணி முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வீடு மண் மனை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்துல பலவிதமான வேலைகள் செய்ய வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். சிம்மராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தம். அதுவும் காலையில ஒரு ஆறரை மணிக்கு மேல குருவினுடைய சாரம் வாங்கிட்டு சஞ்சாரம் பண்றார். ஒரு அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலகும். நீண்ட நாட்களா இழுபறியா பலவிதமான காரியங்கள் நமக்கு போய்கிட்டு இருக்குது. அந்த இழுபறியான காரியங்கள் எல்லாமே நமக்கு நல்லபடியா நடந்து முடியும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களோட ஒரு திருப்தியான சூழல் இன்றைக்கு ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.
கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வீடு மண் மனை சார்ந்த காரியங்கள், அது மாதிரி தாயாரினுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நமக்கு சிறப்பா அற்புதமா இருக்கும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் பெறுவீர்கள். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்திலுமே ஒரு நல்ல மாற்றங்கள் நமக்கு இன்று வந்து சேரும்னு நாம நம்பலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை எடுத்துட்டோம் அப்படின்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் திரிகோணத்துல பயணம். ராசிநாதன் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்றார். குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் மிக பரிபூரணமாக நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். மனதிற்குள் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பா அற்புதமா நமக்கு இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ரொம்ப அற்புதமா இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நமக்கு கேந்திரங்கள் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஆறு கிரகங்களுடைய ஆதிபத்தியம் நமக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமா வேலை செய்யுது அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் நமக்கு இன்று வந்து சேரும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் நம்மளால தொடர முடியும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேம்பாடு, முன்னேற்றம் காணப்படும். குழந்தைகளால் அனுகூலங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல சந்தோஷமான தருணங்கள் ஏற்படும். பொருளாதாரம் மேம்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். அனைத்து காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள், குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் ஒரு ஸ்திரமான முடிவு உங்களால் இன்னைக்கு எடுக்க முடியும். வீடு மண்மனை சார்ந்த காரியங்கள் ரொம்ப அற்புதமா இருக்குது. கல்வி சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பொதுவா இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். மகர ராசி அன்பர்களே, சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த காரியங்கள்ல ஒரு தெளிவான முடிவு இன்றைக்கு நம்மளால எடுக்க முடியும். மனசு உள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் உண்டாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமா கிடைக்கும். அதே மாதிரி தெய்வம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு நல்ல அனுகூலமான தன்மை காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துக்கிறோம். மிகப்பெரிய அனுகூலங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கு இன்றைக்கு வந்து சேரும். பல வகையிலும் நன்மைகள் உண்டாகும். குடும்பத்துல சந்தோஷங்கள் ஏற்படும். கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். எந்த விஷயத்திலும் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு நீங்க உங்களால வர முடியும். அது மாதிரி பணிச்சுமை அதிகரிக்கும். ஒரே நேரத்துல பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் நமக்கு இன்றைக்கு உண்டாகலாம். கொஞ்சம் திட்டமிட்டு செய்வது நமக்கு நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாம எதிலும் முடிவெடுக்க முடியும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துக்கிறோம். மிகப்பெரிய அனுகூலங்கள் நமக்கு ஏற்பட போகிறது. முக்கியமா தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு திருப்தியான சூழல் நமக்கு உண்டாகும். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனசுக்கு திருப்தியா அற்புதமா ஒரு நடக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேம்பாடு, தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திர பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம அடுத்த பதிவுல சந்திக்கலாம். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை சோழி பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லைன்னா கோவிலுக்கு உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ நீங்கள் கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் என்னுடைய நம்பர் தொடர்பு இல்லைக்கு வெளியில் இருக்குது, இல்லை என்னால் எடுக்க முடியலை அப்படின்னா இதே நம்பர் தான் வாட்ஸ்அப். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணினீங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது மாதிரி ஜாதகம் பார்ப்பதற்கு நிறைய பேர் கட்டணம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கட்டணம் வந்து அவங்கவுங்க விருப்பம்தான். அது நம்ம ஒரு ப்ராசஸ் வச்சுக்கிட்டு இருக்கோம். என்னென்னா அவங்கவுங்க விருப்பம், நம்ம ஜாதகம் பார்த்து கொடுத்ததுக்கு பிறகு தான் அவங்க வந்து கட்டணம் கொடுத்துக்கலாம். அவங்கவுங்க விருப்பம்தான் நம்ம வந்து வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.